வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். மக்கள் பிரச்சினை தொடர்பாக சட்டசபையில் விவாதம் செய்யக்கோரி அமளியில் ஈடுபட்ட சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் குண்டு கட்டாக அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டதால் பரபரப்பு. மேலும் காரணமின்றி கோப்புகளை தேக்கி வைத்திருக்கும் அதிகாரிகளுக்கு நாள் ஒன்றுக்கு ரூபாய் இருநூத்தி ஐம்பது அபராதம் விதிக்கும் சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரியில் தொழில் போட்டி காரணமாக பிரபல ரவுடி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக முன்னாள் அமைச்சரை கண்டித்து வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் சமூக அமைப்புகள் அறிவிப்பு. புதுச்சேரியில் பாஜக நிகழ்ச்சிகளில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு தன்னை பாஜகவில் ஐக்கியமாக்கி உள்ளதாகவும் இதனால் துணைநிலை ஆளுநர் மீது நம்பிக்கை இல்லை என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகள் தெய்வத்திறன் கொண்டவர்கள் மத்திய மாநில அரசு திட்டங்களை முறையாக பயன்படுத்தி வளர்ச்சியடைய வேண்டும் என கவர்னர் கைலாசநாதன் பேசினார். இனி விரிவான செய்திகள். மக்கள் பிரச்சினை தொடர்பாக சட்டசபையில் விவாதம் செய்யக்கோரி அமளியில் ஈடுபட்ட சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் குண்டு கட்டாக அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டதால் பரபரப்பு. மேலும் காரணமின்றி கோப்புகளை தேக்கி வைத்திருக்கும் அதிகாரிகளுக்கு நாள் ஒன்றுக்கு ரூபாய் இருநூத்தி ஐம்பது அபராதம் விதிக்கும் சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி சட்டசபை கூட்டம் இன்று காலை துவங்கியது. திருக்குறளை வாசித்து அவை நடவடிக்கையை சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்தார். தொடர்ந்து போப் பிரான்சிஸ், முன்னாள் முதல்வர்கள் அச்சுதானந்தன், சிபு சேரன், முன்னாள் எம் எல் ஏ சிவலோகநாதன், முன்னாள் ஆளுநர் கணேசன் ஆகியோருக்கு இரங்கல் குறிப்பு வாசிக்கப்பட்டது. தொடர்ந்து எம் எல் ஏக்கள் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றுள்ள சி பி ராதாகிருஷ்ணனுக்கு சட்டசபையில் வாழ்த்துரை வாசிக்கப்பட்டது. அப்போது எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குறுக்கிட்டு பேசுகையில், புதுச்சேரி நகரப்பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து மக்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் இதுகுறித்து விவாதம் நடத்த சட்டப்பேரவையில் ஒரு வாரம் நடத்த வேண்டும். மாசு கலந்த குடிநீர் குடித்த மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இது சம்பந்தமாக பேசக்கூட அனுமதிக்கவில்லை. சட்டசபை கூடுகிறது. மக்கள் என்ன பேசப் போகிறார்கள் என எதிர்பார்த்து உள்ளனர். கடந்த கூட்டத்தில் அறிவிக்கப்பட்ட எதுவும் நடக்கவில்லை. மத்திய பாஜக அரசு புதுச்சேரிக்கு எதையும் செய்யவில்லை. தென்பெண்ணை ஆற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வருவோம் என்று சொன்னது என்ன ஆனது?
சபாநாயகர் அவை நடவடிக்கை துவக்கட்டும், உங்களுக்கு பதில் சொல்கின்றேன், நீங்கள் சொன்னால்தான் இருக்கையில் அமருவேன் என கூறியபடி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டு சபாநாயகரை முற்றுகையிட்டு கோஷமிட்டனர். சபாநாயகர் இருக்கை முன் தரையில் அமர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். இதையடுத்து திமுக காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் குண்டு கட்டாக அவையிலிருந்து வெளியேறுமாறு சபாநாயகர் சபை காவலர்களுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, செந்தில்குமார் என ஒவ்வொருவராக சபை காவலர்கள் குண்டு கட்டாக தூக்கி சென்று அவையிலிருந்து வெளியேற்றினர். அப்போது இது அராஜகம், ஜனநாயக படுகொலை, சபாநாயகர் ஒழிக என திமுக எம்எல்ஏக்கள் கோஷமிட்டபடி வெளியேறினர். அதேபோல் தொடர்ந்து இருக்கும் முன்பு நின்று கொண்ட சபாநாயகரை ஒருமையில் விமர்சிக் கொண்டிருந்த சுயேட்சை எம்எல்ஏ நேருவை அவை காவலர்கள் வெளியேற்றினர். மேலும் நேரு பேசிய அனைத்து வார்த்தைகளும் அவை குறிப்பிலிருந்து நீக்கி சபாநாயகர் உத்தரவிட்டார். மக்கள் பிரச்சனைகளை பேச விடாமல் செய்த சபாநாயகரை கண்டித்து அவைக்கு வெளியே திமுக காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டதால் சட்டசபையில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சரக்கு மற்றும் சேவை வரி திருத்தம், நகராட்சி கிராமம் கொம்யூன் பஞ்சாயத்து சட்ட திருத்தங்கள், நகரம் மற்றும் கிராம திட்டமிடல் சட்ட திருத்தம், வணிகம் செய்வதை எளிதாக்கும் சேவை வழங்கல் சட்டத்தில் காரணமின்றி கோப்புகளை தேக்கி வைத்திருக்கும் அதிகாரிகளுக்கு நாள் ஒன்றுக்கு ரூபாய் இருநூத்தி ஐம்பது அபராதம் விதிக்கும் சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. மேலும் பிரதமர் மோடிக்கு அவையில் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டு கால வரையறையின்றி பேரவையை ஒத்திவைத்து சபாநாயகர் செல்வம் அறிவித்தார். காலை ஒன்பது முப்பத்தெட்டு மணிக்கு துவங்கிய பேரவைக் கூட்டம் பத்து இருபது மணிக்கு நிறைவடைந்தது. பின்னர் தேதி குறிப்பிடாமல் அவையை சபாநாயகர் ஒத்திவைத்தார். புதுச்சேரியில் தொழில் போட்டி காரணமாக பிரபல ரவுடி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த உருவையாறு பகுதியைச் சேர்ந்தவர் சவுந்தர். இவர் தனியார் கம்பெனி ஒன்றில் ஓட்டுநராக பணிபுரிந்து வருகின்றார். நேற்று மாலை உத்தரவாகினிப்பேட்டையில் உள்ள தனது மாமியார் வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் சென்றபோது அவரை பின்தொடர்ந்த மர்ம நபர்கள் சவுந்தரை வழிமறித்து கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் சரமாரியாக வெட்டினர். இதில் இரத்த வெள்ளத்தில் சாய்ந்த அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வில்லியனூர் போலீசார் உடலை கைப்பற்றி மருத்துவ பரிசோதனைக்கு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து கொலை குறித்து விசாரணை நடத்தினர். முதற்கட்ட விசாரணையில் சவுந்தரின் சகோதரரான பிரபல ரவுடி ஜீவாவிற்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் இந்த கொலை சம்பவம் நடந்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த வில்லியனூர் போலீசார் சவுந்தரை வெட்டிவிட்டு தப்பி ஓடிய ஐந்து பேர் கொண்ட மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். ஆள் நடமாட்டம் மிக்க பகுதியில் பிரபல ரவுடி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திமுக முன்னாள் அமைச்சரை கண்டித்து வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் சமூக அமைப்புகள் அறிவிப்பு. புதுச்சேரியில் சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து பேட்டியளித்தனர். அவர்கள் கூறுகையில், புதுச்சேரி அம்பலத்தடியார் மடத்து வீதியில் மூர்த்தி பால்ராஜ் அவர்களுக்கு சொந்தமான வணிக வளாகத்தின் கீழ்த்தளத்தை முன்னாள் அமைச்சர் எஸ் பி சிவக்குமார், அவர் மகன் சி எஸ் ஆனந்தராஜ் மற்றும் அவரது மனைவி சித்ரா ஆகியோர் வாடகை இருந்து கொண்டு காலி செய்ய மறுப்பதோடு குறைந்த விலைக்கு கேட்டு மிரட்டுகிறார்கள். சில தினங்களுக்கு முன்பு காவல் நிலையம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், துணைநிலை ஆளுநர் மாளிகை ஆகிய இடங்களில் மனு வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இடத்திற்கு இப்பிரச்சினைக்கு சம்பந்தமான நபர்கள் மிரட்டி வருகின்றனர். இது சம்பந்தமாக கடந்த ஒரு மாத காலமாக இவ்விடங்களில் புகார் கொடுக்கப்பட்டது. மேலும் துணைநிலை ஆளுநர் மாளிகை மற்றும் முதலமைச்சர், காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு புகார் கொடுக்கப்பட்டும் மீண்டும் அவர்கள் பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சொன்னார்கள். ஆனால் புகாருக்கு பிறகும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகவே மேற்கண்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை பத்து மணிக்கு ராஜா தியேட்டர் காமராஜர் சிலையருகே அனைத்து பொதுமக்கள், சமூக அமைப்புகள் கலந்து கொள்ளும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவித்தனர். புதுச்சேரியில் பாஜக நிகழ்ச்சிகளில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு தன்னை பாஜகவில் ஐக்கியமாக்கி உள்ளதாகவும் இதனால் துணைநிலை ஆளுநர் மீது நம்பிக்கை இல்லை என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி உருளையன்பேட்டை மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதியில் சுகாதாரமற்ற குடிநீரை குடித்ததால் ஆறு பேர் உயிரிழந்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் சுகாதாரமற்ற குடிநீரை குடித்த ஏராளமானோர் வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் பொதுமக்களுக்கு தரமற்ற குடிநீர் வழங்கியதாக என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசை கண்டித்தும் இவ்விவகாரத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலகக் கோரியும் மக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் வழங்க வலியுறுத்தியும் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்தியலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்டோர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரசார் கட்சியினர் காமராஜர் சிலையிலிருந்து நேருவீதி வழியாக ஊர்வலமாக வந்து நேருவீதி மிஷன் வீதி சந்திப்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து புதுச்சேரி அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் பொதுமக்களுக்கு தரமற்ற குடிநீர் வழங்கிய விவகாரத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலக வேண்டும் எனவும், புதுச்சேரியில் இலவச அரிசி வழங்குவதில் மாதந்தோறும் ரூபாய் இரண்டு கோடி ஊழல் நடைபெற்றதாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், பிரதமர் மோடியின் பிறந்தநாளை ஒட்டி பாஜகவினர் நடத்திய முருகன் கோவிலில் தங்கத்தேர் இழுக்கும் நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டதால் அவர் பாஜகவில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறாரா என கேள்வி எழுப்பிய அவர், ஆளுநர் என்பவர் நடுநிலையானவர், அனைத்து கட்சிகளுக்கும் பொதுவானவர். ஆனால் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் பாஜக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதால் அவர் மீது நம்பிக்கை இல்லை என தெரிவித்தார். மாற்றுத்திறனாளிகள் தெய்வத்திறன் கொண்டவர்கள் மத்திய மாநில அரசு திட்டங்களை முறையாக பயன்படுத்தி வளர்ச்சியடைய வேண்டும் என கவர்னர் கைலாசநாதன் பேசினார். புதுச்சேரி பாகூர் சட்டமன்ற தொகுதியில் கிரீன் வாரியர்ஸ் இந்தியா அமைப்பின் சார்பில் முன்னாள் I P S அதிகாரி சத்தியமூர்த்தி பிரதமர் மோடியின் எழுபத்தைந்தாவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார். நேற்று காலை பாகூர் மூலநாதர் கோவிலில் தேச நலனுக்கான இடைவிடாத மகா ருத்ர யாகம் நடத்தினார். இந்த யாகத்தில் இதற்காக பதினோரு மந்திரங்கள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தோரு முறை வேத விற்பனர்களால் ஓதப்பட்டது. பனிரெண்டு மணிக்கு மகா ருத்ர யாகம் நிறைவடைந்தவுடன் கோயில் வளாகத்தில் பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாகூர் விஜயவர்த்தினி திருமண மகாலில் கிரீன் வாரியர்ஸ் இந்தியா அமைப்பு மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை இணைந்து பிரதமர் மோடியின் எழுபத்தி ஐந்தாவது வயதை கணக்கிலிட்டு எழுபத்தைந்து யூனிட் இரத்த தானம் வழங்கப்பட்டது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். மாலை பாகூர் தூக்கு பாலத்தில் இருந்து சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு பேர் பங்கேற்ற பிரம்மாண்ட பேரணி நடந்தது. இந்த பேரணியில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க கோரியும் மத்திய அரசு கிராமப்புற பகுதிகளுக்கு கொண்டு வந்த திட்டங்கள் குறித்தும் கையில் பதாகைகள் ஏந்தியபடி பொதுமக்கள் பேரணியில் பங்கேற்றனர். பேரணியில் கிராமப்புற கலைகளான தாரை தப்பு முழங்க மயிலாட்டம், ஒயிலாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகளுடன் நடந்தது. விஜயவர்த்தினி திருமண மகாலில் மாற்றுத்திறனாளிகளுடன் உரையாடிய கவர்னர் கைலாசநாதன் அவர்களது நீண்ட நாள் கோரிக்கைகளை மனுவாக பெற்றுக்கொண்டார். அப்போது எழுநூத்தி ஐம்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு நலத்திட்டங்களாக வழங்கி பேசுகையில், மாற்றுத்திறனாளிகளை பிரமிக்க வைக்கும் திறமையை கொண்டவர்கள், அவர்களுக்கு வாய்ப்பு அளித்தால் போதும், அதனை திறமையாகவும் சரியாகவும் செய்து முடிப்பார்கள். அதனால் தான் பிரதமர் மோடி மாற்றுத்திறனாளிகளை தெய்வத்திறன் கொண்டவர்கள் என புகழ்வார். மாற்றுத்திறனாளிகளின் கலை, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு ஆகியவற்றில் தனித்திறமை கொண்டவர்களாக விளங்குகின்றனர்.
பாரா ஒலிம்பிக் போட்டியில் மாற்றுத்திறனாளிகள் தங்கப் பதக்கம் வென்றுள்ளனர் என்பது பெருமைக்குரியது. மத்திய மாநில அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வருகிறது. அதனை முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது நிறைவை கோரிக்கைகளாக பரிசீலனை செய்து அதற்கு தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என பேசினார். நிகழ்ச்சியில் இரத்த தானம் செய்த தன்னார்வலர்களுக்கு கவர்னர் கைலாஷ்நாதன் பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து தேச நலன் காக்கவும் மற்றும் பிரதமர் மோடி நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி விஜயவர்த்தினி மஹாலில் எழுநூத்தி ஐம்பது பெண்கள் பங்கேற்று குத்துவிளக்கு பூஜையை கவர்னர் மற்றும் அவரது மனைவி தொடக்கி வைத்தனர். சுமார் ஒரு மணி நேரம் கவர்னர் கைலாஷ்நாதன் அவரது மனைவியோடு குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டார். இறுதியாக மூலநாதர் கோயிலில் கவர்னர் கைலாஷ்நாதன் குடும்பத்தோடு சுவாமி தரிசனம் செய்தார். இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டினை கிரீன் வாரியர் இந்தியா அமைப்பின் நிறுவனர் முன்னாள் I P S அதிகாரி சத்யமூர்த்தி மற்றும் பாகூர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தனர்.
தந்தை பெரியார் பிறந்த நாளில் காலை பத்து முப்பது மணியளவில் அகில இந்திய ஐக்கிய மாதர் சங்கம் புதுச்சேரி மாநிலம் பேரவைக் கூட்டம் வில்லியனூர் சாமியார் தோப்பில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாநில அமைப்பாளர் தோழர் பூங்குழலி தலைமை தாங்கினார். தோழர் உமா, தோழர் மும்தாஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஐக்கிய மாதர் சங்கத்தின் நோக்கம் குறித்து தமிழ் மாநில தலைவர் தோழர் காமாட்சி சிறப்புரை வழங்கினார். மேலும் இந்நிகழ்வில் தந்தை பெரியாரும் பெண்ணியம் என்ற கருத்தில் பகுத்தறிவாளர் இயக்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் இளவரசி சங்கர் பேசினார். நிறைவாக தோழர் தீனா அவர்கள் வாழ்த்தி பேசினார். அதனைத் தொடர்ந்து ஐக்கிய மாதர் சங்கத்தின் புதுச்சேரி மாநில புதிய நிர்வாகிகளான தோழர் பூங்குழலி மாநில தலைவராகவும், தோழர் உமா மாநில செயலாளராகவும், தோழர் ஈஸ்வரி மாநில பொருளாளராகவும், தோழர் மும்தாஜ் துணைத் தலைவராகவும் மற்றும் ஒன்பது பேர் கொண்ட மாநில குழு புதிய தேர்வு செய்யப்பட்டனர். தோழர் ஈஸ்வரி நன்றி உரை கூறி நிறைவு செய்தார். பாரத பிரதமரின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை வழக்கறிஞர் ஐயப்பன் முருகப்பாக்கத்தில் உள்ள அரசு பள்ளியில் நன்கு படிக்கும் மாணவர்களுக்கு பரிசு வழங்கியும் மற்றும் கல்வி சார்ந்த உபகரணங்கள் வழங்கியும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினார். கடந்த ஐந்து வருடங்களாக பாரத பிரதமரின் பிறந்த நாளை வழக்கறிஞர் ஐயப்பன் மாணவர்கள் மத்தியிலும் புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகளிலும் நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பரிசு பொருட்கள், கல்வி உபகரணங்கள் வழங்கி கொண்டாடி வருகிறார். அந்த வகையில் இந்த பாரத பிரதமரை எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முருகப்பாக்கம் அரசு தொடக்கப்பள்ளியில் மாணவர்களுக்கு பரிசு பொருட்களும் கல்வி சார்ந்த உபகரணங்களும் வழங்கினார். மொத்தம் இருபத்தேழு மாணவர்களுக்கு பரிசு பொருட்களும் கல்வி சார்ந்த உபகரணங்களும் மற்ற இருநூறு மாணவர்களுக்கு நோட்டு புக்கு, பேனா மற்றும் கல்வி சார்ந்த உபகரணங்களும் வழங்கி மற்றும் இனிப்பு வழங்கி கொண்டாடினார். இதில் ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு காரைக்கால் மாவட்டத்தில் குடியுரிமை பாதுகாப்பு காவல் நிலைய புதிய கட்டிட திறப்பு விழா, காவல் வாகனங்கள் மற்றும் கடலோர காவல் அதிவேக ரோந்து படகு உள்ளிட்டவைகளின் அர்ப்பணிப்பு விழா இன்று நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாசநாதன் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். மேலும் கடலோர காவல்படை காரைக்கால் பிரிவின் அதிவேக ரோந்து படகையும் அர்ப்பணித்தார். காரைக்கால் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு நமச்சிவாயம், தலைமை செயலர் டாக்டர் சரத் சௌகான், காவல்துறை தலைமை இயக்குநர் திருமதி ஷாலினி சிங், ஆளுநரின் செயலர் டாக்டர் மணிகண்டன், காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் Thiru A S P S Ravi Prakash, Karaikal மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் செல்வி லக்ஷ்மி சௌஜன்யா மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காரைக்கால் துளுவ வெள்ளாளர் நலச்சங்கத்தின் பதினேழாம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற உள்ளதாக சங்கத்தின் நிர்வாகிகள் தெரிவித்தனர். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துளுவ வெள்ளாளர் நலச்சங்கத்தின் மாநில தலைவர் மோகன்ராஜ் பிள்ளை, பொதுச் செயலர் ரவி பிள்ளை, பொருளாளர் அருள் செல்வம் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது கூறுகையில், துளுவ வெள்ளாளர் மாணவ மாணவிகள் கடந்த பத்தாவது மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மதிப்பெண் சான்றிதழ் அடிப்படையில் ஏழாம் ஆண்டு பரிசளிப்பு விழா மற்றும் ஊக்க பரிசு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா ஜெயராம் திருமண நிலையத்தில் வருகின்ற அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. இதில் மாணவ மாணவிகள் தங்களின் சான்றிதழ் பதிவு செய்து பரிசுகளை வாங்கி செல்ல வேண்டுமென கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தனர். மேலும் இதில் சங்கத்தின் நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி பாஜக இளைஞரணி சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாளை முன்னிட்டு மாநில தலைவர் வருண் தலைமையில் சிவாஜி சிலை அருகே பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சிவாஜி சிலை அருகே மாநில தலைவர் வருண் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் முன்னிலையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் மாநில இளைஞரணி துணைத் தலைவர்கள் மகேந்திரன், தமிழரசன், கோகுல் ரவீந்திரன் மற்றும் செயலாளர்கள் புகழேந்தி, ஹரி ஜோசப், பெருமாள் ராஜா மற்றும் மாநில பொருளாளர் சித்தானந்தன், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் விஷ்ணு, சபரிநாதன், இன்பராஜ், பாலாஜி உட்பட பாஜக இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் நேரு எம் எல் ஏ மனு. புதுவை சட்டசபையில் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் சுயேட்சை எம் எல் ஏ நேரு ஒரு மனு அளித்தார். அந்த மனுவில் அவர் கூறியிருப்பதாவது: சட்டசபையில் மசோதா தாக்கல் செய்யப்படும் போது அதை விவாதிக்க உரிய நேரம் ஒதுக்க வேண்டும். ஆனால் உறுப்பினர்களுக்கு அந்த வாய்ப்பு தரவில்லை. சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்ற விவாதம் நடத்த வாய்ப்பு தர வேண்டும். நகர மற்றும் புறநகர் பகுதிகளில் விநியோகிக்கப்படும் குடிநீர் மாசடைந்து தரமற்றதாக உள்ளது. குறைந்தபட்சம் பத்து நாட்கள் சபையை நடத்த வேண்டும். புதுவைக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை புறக்கணித்து மத்திய அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டும். இவ்வாறு அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். மக்கள் பிரச்சினை தொடர்பாக சட்டசபையில் விவாதம் செய்யக்கோரி அமளியில் ஈடுபட்ட சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் குண்டு கட்டாக அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டதால் பரபரப்பு. மேலும் காரணமின்றி கோப்புகளை தேக்கி வைத்திருக்கும் அதிகாரிகளுக்கு நாள் ஒன்றுக்கு ரூபாய் இருநூத்தி ஐம்பது அபராதம் விதிக்கும் சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரியில் தொழில் போட்டி காரணமாக பிரபல ரவுடி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக முன்னாள் அமைச்சரை கண்டித்து வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் சமூக அமைப்புகள் அறிவிப்பு. புதுச்சேரியில் பாஜக நிகழ்ச்சிகளில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு தன்னை பாஜகவில் ஐக்கியமாக்கி உள்ளதாகவும் இதனால் துணைநிலை ஆளுநர் மீது நம்பிக்கை இல்லை என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகள் தெய்வத்திறன் கொண்டவர்கள் மத்திய மாநில அரசு திட்டங்களை முறையாக பயன்படுத்தி வளர்ச்சியடைய வேண்டும் என கவர்னர் கைலாசநாதன் பேசினார். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.